அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவின் பார்வையில் உழைப்பும் ஓய்வும் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இயேசு ஓய்வின்றி உழைத்தார். பல நேரங்களில் நாம் வாசிக்கிறோம், அவர் உழைத்து களைப்புற்றார், தாகமுற்றார், அவர்களுக்கு உண்ணுவதற்கு கூட நேரமில்லை என்றெல்லாம் நற்செய்தி நூல்கள் பதிவு செய்திருக்கின்றன. இருந்த போதிலும் தன்னுடைய சீடர்களுடைய ஓய்வை பற்றி அவர் அக்கறை உள்ளவராக இருந்தார் என்னும் அருமையான ஒரு செய்தியை மார்க் நற்செய்தி ஆறு முப்பத்தி ஒன்றில் நாம் வாசிக்கின்றோம். திருத்தூதர்கள் இயேசுவிடம் வந்து கூடி தாங்கள் செய்தவை கற்பித்தவை எல்லாம் அவருக்கு தெரிவித்தார்கள். இது ஆறு முப்பது. ஆறு முப்பத்தொன்னில் வாசிக்கிறோம். இயேசு அவர்களிடம், நீங்கள் பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று சற்று ஓய்வெடுங்கள் என்றார். ஏனெனில் பலர் வருவதும் போவதுமாயிருந்ததால் உண்பதற்கு கூட அவர்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை. ஆகவே இந்த செய்தி, இந்த இறைமொழி நமக்கு பல செய்திகளை தருகிறது. இயேசுவுடைய பரிவு, இயேசுவினுடைய அக்கறை, தன்னுடைய சீடர்கள் மீது அவர் கொண்ட அக்கறை, உழைப்பு பற்றி அவருடைய பார்வை, ஓய்வை பற்றி அவருடைய பார்வை, இவை அனைத்தும் இந்த இறைமொழியில் அடங்கி இருக்கின்றன. இயேசு தன்னுடைய சீடர்கள் மீது பரிவு கொண்டார். நாமும் இயேசுவை பின்பற்ற வேண்டும். நம்முடைய குடும்பங்களில் நம்மோடு வாழ்பவர்கள், பணியகத்தில் நம்மோடு உழைப்பவர்கள், அவர்களுடைய ஓய்வை பற்றி, அவர்களுடைய களைப்பை பற்றி நாம் அக்கறை கொள்ள வேண்டும். நீங்கள் ஓய்வு எடுத்தீங்களா, நீங்கள் களைப்பாக இருக்கிறீங்களா, நீங்கள் உணவு உண்டீர்களா என்று கேட்பது நல்ல பண்பு. இயேசுவின் ஆளுமையில் நாம் பங்கேற்கிறோம். அதே வேளையில் இன்னொரு செய்தியும் அங்கே இருக்கிறது, சற்று ஓய்வெடுங்கள். அந்த சற்று என்கிற சொல்லையும் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஏனென்றால் இரண்டு முனைகள், டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்கின்றன. இரண்டு முனைகள் இருக்கின்றன, எதிரெதிர் முனைகள். சிலர் ஓய்வின்றி உழைக்கிறார்கள், அது தவறு. சிலர் உழைப்பின்றி ஓய்வெடுக்கிறார்கள், அதுவும் தவறு. எனவே இரண்டு முனைகளுக்கும் செல்லாமல் சமநிலையில் நாம் இருக்க வேண்டும். உழைப்புக்கேற்ற ஓய்வு, ஓய்வுக்கேற்ற உழைப்பு, அதுவே தகுதியும் நீதியும் ஆகும். எனவே தொடக்க நூல் சொல்கிறது, ஆறு நாட்கள் உழைத்து ஏழாவது நாள் கடவுள் ஓய்வெடுத்தார். ஆகவே ஆறுக்கு ஒன்று என்கிற விகிதம் நல்ல ஒரு விகிதம் போல தோன்றுகிறது. எனவே நாம் உழைக்க வேண்டும், உழைத்துவிட்டு சற்று ஓய்வெடுக்க வேண்டும். அதிகமாக ஓய்வெடுத்து கூடக்கூடாது, அது சோம்பேறித்தனமாக மாறிவிடும். எனவே இயேசு தன் சீடர்கள் மீது அக்கறை கொண்டு அவர்களை ஓய்வெடுக்கச் சொன்னார். அது இயேசுடைய ஆளுமையை காட்டுகிறது, இயேசுடைய பெருந்தன்மையை காட்டுகிறது, இயேசுடைய தலைமை பண்பை காட்டுகிறது. இயேசுவை போல நாமும் நம்மோடு வாழ்வோர் மீது அக்கறை கொண்டு பரிவு கொண்டு அவர்களுக்கு ஓய்வு வழங்குவோமாக. அந்த ஓய்வு நீண்டு விடாமல் நாம் பார்த்து கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.